பிரபல பின்னணி பாடகர் ஜெயச்சந்திரன் அவர்கள் உடல்நலக்குறைவால் காலமானார். கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் பிறந்தவர் பாடகர் ஜெயச்சந்திரன் அவர்கள். பள்ளி கல்லூரி படிப்பை முடித்த ஜெயச்சந்திரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தனது இருபத்தி ஓராவது வயதில் பாடகராக அறிமுகமானார். இதுவரையில் மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என பல மொழிகளிலும் சேர்த்து சுமார் பதினாறாயிரம் பாடல்களை பாடியுள்ளார். தமிழில் வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோவில் கிழக்காலே, நானே ராஜா நானே மந்திரி, கடலோர கவிதைகள், புன்னகை மன்னன், சின்ன பூவே மெல்ல பேசு போன்ற பல படங்களில் இவர் பாடிய பாடல் பிரபலமடைந்தது. இப்படி சிறந்த பாடகராக விளங்கிய பாடகர் ஜெயச்சந்திரன் அவர்கள் தனது எண்பதாவது வயதில் ஜனவரி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உடல் நலக்குறைவால் காலமானார். இவரது மறைவிற்கு பிரபலங்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.